கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக, தேவ நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமான யூடியூப் சேனல் நேயர்களே, வாசகர்களே, இந்த காணொலி மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் இப்பொழுது ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நான் வீணாய் ஓடினதும் வீணாய் பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களாய் பிரகாசிக்கிற நீங்கள் அப்படின்னு சொல்லி பவுல் அப்போஸ்தலர் இந்த பிலிப்பு சபைக்கு எழுதும் பொழுது இப்படி எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? நான் வீணாய் ஓடினதும் வீணாய் பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களாய் பிரகாசிக்கிற நீங்கள்ன்றார். அப்ப நான் வீணா ஓடல, வீணா சத்தியத்தை பேசல, வீணா வசனத்தை பேசல. அவர் சொல்லாரு, ஒவ்வொருவரையும் சந்திக்கும் பொழுது இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை, அந்த வசனத்தின் வெளிச்சத்துக்குள்ளே கொண்டு நிறுத்த வேண்டும் என்கிறது அவருடைய பிரதான நோக்கமாக இருந்தது. ஆனால் தான் அவர் சொல்லாரு, ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களாய் பிரகாசிக்கிற நீங்கள். அருமையான தேவஜனமே, வசனத்தை பிடித்து கொண்டால் அது உங்களை சுடர்களாய் மாற்றும் என்று வேதம் சொல்றது. ஆனபடினாலே தேவனுடைய வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வார்த்தை உங்களை என்னவா மாற்றும் அப்படின்னா சுடர்களாய் மாற்றுமா, பிரகாசமாய் மாற்றுமா, ஒளியாய் மாற்றுமா, வெளிச்சமாய் மாற்றுமா, வெளிச்சத்தின் பிள்ளையாக கொண்டு நிறுத்துமா. ஆனபடினாலே தான் பவுலப்போஸ்தலன் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிற தேவனுக்கு இந்த வார்த்தைக்குள் இருக்கிற மகிமையை அறிந்து கொள்ள வேண்டும், இந்த வார்த்தைக்குள் இருக்கிற தெய்வத்தை அறிந்து கொள்ள வேண்டும், இந்த வார்த்தைக்குள் வைத்திருக்கிறதா நித்திய ஜீவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பிரதான தரிசனத்தோடு, ஒரு திட்டத்தோடு தான் அவர் தொடர்ந்து ஓடுகிறார். அவர் எல்லாரையும் சந்திக்கும் பொழுது, சீசர்களெல்லாம் பார்த்து சந்திக்கும் பொழுது அவர் ரொம்ப தெளிவுபடுத்துகிற ஒரு காரியம், சீசருடைய மனதை திடப்படுத்த வேண்டும் என்று. ஏன்னா திடனற்று போகக்கூடிய அளவுக்கு தான் கடைசி காலத்துல இருக்குது. திடனற்று போகக்கூடிய, நின்று ஜெபிக்கக்கூடிய, வேதத்தின் அடிப்படையில் நின்று ஜெபிக்கக்கூடிய மக்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஏன்னா நெருக்கங்களும் உபத்திரவங்களும் போராட்டங்களும் தொடர்ந்து வரும்பொழுது நிற்க திராணி இல்லாதவர்களாய் மாறிவிடுகிறார். நிற்க திராணி இல்லாமல் போயிறார்.
சாதிக்க முடியல. ஒரு காலத்துல நல்லா ஜெபித்தவங்கெல்லாம் இன்னைக்கு ஜெபிக்க முடியாம இருக்கிற காரணம் தெரியுமா? சில சம்பவங்களை பார்த்து, சில காரியம் நடக்காததை கண்டு, சில காரியம் எதிர்பார்த்தது அது நிறைவேற்றப்படாதனால மனசோர்வாகி, எலியா ஒரு பெண்ணின் சத்தத்தை கேட்டு சூரச்செடியில மனசோர்வுல சூரச்செடியில படுத்தது போல இன்னைக்கு நிறைய பேர் படுத்துட்டீங்க. படுக்காதீங்க, எழும்புங்க. உங்களை நம்பிதான் தேவன் பெரிய காரியத்தை வச்சிருக்கு. இந்த ராஜ்யம் உங்க மூலமாய் பரவ வேண்டும் என்பதற்காகத்தான் பெரிய திட்டத்தோடு கர்த்தர் உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்களை தேடி வந்த நோக்கம், தெரிந்து கொண்ட நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் அப்படினால்தான் நீங்கள் உலகத்திலே ஜீவ வசனத்தை பிடித்து கொள்ளு, ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களாய் மாறுங்கள் என்றார். சுடர்களாய் பிரகாசிக்கிற, அதாவது தானியேல் சொல்லும் பொழுது ஞானவான் ஆகாய மண்டலத்தில் உள்ள பிரகாசிக்கிற நட்சத்திரத்தை போல பிரகாசிப்பார்கள். அப்படி பிரகாசிப்பதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். சரிங்களா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மன மகிழ்ச்சியான நல்ல இந்த காலை வேளையில ஒரே ஒரு காரியத்தை ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். வசனத்தை பிடித்து கொண்டு வாழ்கிற கூட்டமாய், வசன வெளிச்சத்திலே, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சம் என்று சொன்னது போல வசன வெளிச்சத்திலே தொடர்ந்து ஓட உதவி செய்வீராக. கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.